Salem மாவட்டம் எடப்பாடியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா சின்ன மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். கோவிலுக்கு சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருக்கு கோவில் நிர்வாக சார்பில் கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தனியார் ஜவுளி கடையை தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி தொடக்கி வைத்தார். இதில் எடப்பாடி நகர செயலாளர் முருகன், எடப்பாடி நகர அம்மா பேரவை செயலாளர் கதிரேசன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.